மணப்பாறையில் அமித்ஷாவை கண்டித்து ரயில் மறியலில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கைது. அம்பேத்கரை அவமரியாதை செய்ததாக கூறி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் இரவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் பாராளுமன்ற தொகுதி துணை செயலாளர் செல்வராஜ் தலைமையில் நெல்லையில் இருந்து திருச்சி நோக்கி சென்ற இன்டர்சிட்டி ரயிலை மறித்து தண்டவாளத்தில் படுத்துக்கொண்ட அக்கட்சியினரை போலீசார் சமாதானப்படுத்தி அழைத்து சென்றனர். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அமித்ஷாவை கண்டித்தும் அவரை பதவி விலகக் கோரியும் கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். மறியலில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவை பதவி விலகு, அமித்ஷாவை பதவி விலகு. அமித்ஷாவை விட மாட்டோம். போராடுவோம், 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 போராடுவோம். போராடுவோம், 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 போராடுவோம். அமித்ஷாவை பதவி விலகு, அமித்ஷாவை பதவி விலகு, அமித்ஷாவை பதவி விலகு, அமித்ஷாவை பதவி விலகு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதி செய்த அமித்ஷாவை, அவமதி செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு பகிரங்கமாக மன்னிப்பு கேள், பகிரங்கமாக மன்னிப்பு கேள். புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதி செய்த அமித்ஷாவை, அவமதி செய்த அமித்ஷாவை மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவை பதவி விலகு, அமித்ஷாவை பதவி விலகு, அமித்ஷாவை பதவி விலகு, அமித்ஷாவை பதவி விலகு. ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். அமித்ஷாவை ராஜினாமா செய், அமித்ஷாவை ராஜினாமா செய், அமித்ஷாவை ராஜினாமா செய். பதவி விலகு, பதவி.